இன்னைக்கு மதியம் என் நண்பர் ஒருவர் ரொம்ப சலிப்பாக வந்தார். சே சே சே, ரொம்ப மோசம்ப்பா, இந்த நாடே மோசமாக போச்சு, நாசமாக போச்சுப்பா அப்படின்ட்டு ரொம்ப சலிச்சுக்கிட்டு வந்தார். அப்படி என்னையா மோசமாக போச்சு, நீங்கள் பாட்டுக்கு ரொம்ப சலிச்சுக்கிட்டு இருக்கிற வாரிய, என்னென்ன விவரம் கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா தானே எனக்கு தெரியும் அப்படின்னு. இல்லைப்பா, நான் போனேன்னா நம்ம தெருவில் அந்த சாக்கடை இருக்குது பார்த்தியா? ஆமாம், சாக்கடை இருக்குது. அங்கே பன்றிகள் தான் நிறையா இருக்குண்ணே, அதுதான் நிறையா வளர்க்காங்களே, வளர்ப்பு பன்றிகளும் இருக்குது, நிறையா பன்றிகள் இருக்குல்லானே, அதுவும் அங்கே தானே கிடக்கும். அதில் என்னண்ணே உங்களுக்கு பிரச்சனை? எதுவும் பன்றி சடக்குன்னு நீங்கள் போகச்சில் குதிச்சுட்டா சாக்கடைக்குள்ள மேலே ஏதோ தண்ணி பட்டுச்சா அப்படின்னு நான் அக்கறையோடு கேட்டேன். அட அது இல்லைப்பா, நீ ஒருத்தன் உள்ளே ஒருத்தன் குடிச்சிட்டு உருண்டு கிடக்காம்பா என்ன. அடா கருமாந்திரமா, இதை நம்ம போய் என்ன சொல்ல. சரி அண்ணா, என்ன ஏதாவது ஒரு கம்பை கொடுத்து நீட்டி வெளியே தூக்கி விட்டுருக்க வேண்டியதானே, பாவங்கிறத யார் ஒத்த பிள்ளையோ உருண்டுட்டான்லானே அப்படின்னு. ஏன்னா அப்படித்தான் முயற்சி பண்ணேன், ஒரு கம்பை கொடுத்து எப்பா பிடிச்சிக்க, நான் உன்னை எப்படியா மேலே தூக்கி விட்டுருதேன் அப்படின்னு. அவன் சாக்கடையில் கிடந்துக்கிட்டு பன்னியோட உருண்டுக்கிட்டு கிடந்துக்கிட்டு நான் வெளியே தூக்குதானா அவன் சொல்லுதான், ஏ என்னப்பா நீ ஒருத்தன் விவரம் கெட்ட ஆளாக இருக்க, அட போடா போ, அங்கே போ, அந்த குளத்துல ஒருத்தன் விழுந்துட்டான் அவனை போய் காப்பாற்று, குளத்துல மொத்தமாலாம் விழுந்துட்டான் அவனை போய் காப்பாற்று அப்படிங்க. எங்கடா குளம்? இப்போ நம்ம ஊரில் குளத்துக்கு போகணுன்னா எப்படியா 2 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. மேற்க 2 குளம் இருக்குது, அதுவும் 2 கிலோமீட்டர் போகணும். தெற்க ஒரு குளம் இருக்குது, அது 1 கிலோமீட்டர் போகணும். வடக்கு ஒரு குளம் இருக்குது, அது 2 கிலோமீட்டர் போகணும். கிழக்கு ஒரு குளம் இருக்குது, அது 2 கிலோமீட்டர். எல்லா பக்கமுமே 2 கிலோமீட்டர் போகணுமே அப்படின்ட்டு எந்த பக்கமாடா குளத்துக்கு, எந்த குளத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டால், ஏன் மேற்காண்ட இருக்க குளத்துல தான் போய் விழுந்துட்டான் போ அப்படிங்கான். நான் அப்போ நீச்சல் தெரியாதவனா விழுந்துருக்க போகிறான் அப்படின்னா அங்கே தான் விழுந்து கிடக்கான் போய் பாரு. ஆமாம், நாத்தம் எடுத்து போய் கிடக்கான் அப்படின்னு. இப்போ குளம் பூரா ஏகப்பட்ட தண்ணி, அப்புறம் நாத்தம் எடுத்து போய் கிடக்கான் அப்படின்னோடனே நான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டேன். இந்த பய போதையில் கிடந்து உளறுதான், இந்த நாயை, இந்த கேடு கெட்ட நாயை நம்ம தூக்கப்படாது அப்படின்னுட்டு கம்பை தூர போட்டு நான் பாட்டு நடைய கட்டி வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னார். ஏனே நல்ல காரியம்தாம்னே பண்ணினீங்க, ஆ இது ரொம்ப நல்ல விஷயந்தாம்னே, ரைட்டு, நீங்கள் வந்தது நல்ல விஷயந்தாம்னே, இதில் ஒன்றும் நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணே, கரெக்டு தாம்னே அப்படின்னு அவர். சரிப்பா நான் வாரேன்ப்பா, நீ அந்த பக்கமாக போயிடாத, இந்த கேடு கெட்ட நாய் சகதி ஏறி அள்ளி வீசினாலும் வீசும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். எச்சரிக்கை பண்ணிட்டார். நான் எதுக்கு அந்த பக்கமெல்லாம் போகிறேன், சரி அந்த பிரச்சனை இருக்கட்டும், நம்ம அதை பேச வேண்டியதில்லை. இப்போ நம்ம அண்ணன் சீமா இருக்கார்ல, நம்ம அண்ணன் சீமானை பற்றி நேற்றே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
அந்த வீடியோவில் நம்ம சில விவரங்களை சொல்லியிருந்தோம். அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அஞ்சுகிறார். ஏன் அஞ்சுகிறார், எதற்காக அஞ்சுகிறார், என்ன காரணத்தினால் அஞ்சுகிறார், எது சிக்கிக்கொண்டது என்று அஞ்சுகிறார் அப்படின்னு கேள்விகளை எழுப்பினோம். அந்த கேள்விகளுக்கு பின்னூட்டத்தில் வந்து தம்பிகள் வந்து நம்மளை எந்த அளவில் கொச்சையாக பேசணுமோ அந்த அளவுலையும் பேசுதாங்க. தம்பிகள் வந்து எந்த அளவில், அதாவது தரம் தாழ்ந்து அநாகரிகமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக, காது பஞ்ச வச்சு அடைச்சிக்கிடக்கூடிய அளவில் அவர்கள் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களா என்று நாம் சந்தேக கொள்ளும்படியான அளவில் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நீங்கள் பேசுகிற பின்னூட்டத்தில் வருகிறது. நீங்கள் எனது வீடியோவை பார்க்கிறீர்கள், ஆதரவு தெரிவிக்கிறீர்கள். பார்க்கிறதுனாலே எனக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக நான் கருத முடியாதுல்ல. உங்களுடைய அநாகரிகம், அதாவது அரசியல் நாகரிகமாக நான் எங்கே நாகரிகம் கடந்து எதுவும் பேசியிருக்கேன்னா, உன்னை நீ திருத்திக் கொள்ளு. அரசியலில் நீ தான் மாற்று என்றால் ஏமாற்று விதமாக நீ ஏன் நடந்துக்கிற? ஒழுக்கமாறு, நேர்மையாறு, பண்பாயிரு, பாசமாயிரு, ஓர்மைப்படுத்துவதாக இரு. குடிதேசியம் எதுக்கு பேசுத? அகமுடையார், தேவர், நாடாறு, வன்னியரு, பள்ளர், பறையர் அப்படின்னு குடிதேசியம் பேசும் கோமாளித்தனத்தை ஏன் செய்கிறாய் என்ற கேள்வியைத்தான் நான் திரும்ப திரும்ப எழுப்புகிறேன். அது உனக்கு கோபமாக இருக்கு. வெறி கொண்டு எழுந்து வெகுண்டு எழுந்து என் மீது பாய்கிறாய், தரம் தாழ்ந்து எழுதுகிறாய், மிக தரம் தாழ்ந்து எழுதுகிறாய். அது அது உன்னை நீயே சொல்லிக்கொள்வதாகத்தான் நான் நினச்சிக்கிட்டேன் தம்பிகளே. அதில் எனக்கு ஒன்றும் பெரிதாக வருத்தம்லாம் இல்லை. ஆனால் முன்னேறு வழியாகத்தான் பின்னேறும் செல்லும். முன்னேற்றியார் எப்படி போகுது அதே மாதிரி தான் பின்னேறி செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த நூலை போல சேலை அப்படிம்பாங்கள்ல, அதே போலத்தான் தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி அப்படிங்கிற மாதிரியான நிலைகளைத்தான் நீங்கள் நிரூபித்து கொண்டு இருக்கிறீர்கள். தலைவன் எப்படிப்பட்டவன்? நோன்னா இல்லைன்று தமிழ் மாற்றம் பண்ணிவிடாங்க. தலைவன் எப்படிப்பட்டவனோ தொண்டர்களும் அப்படிப்பட்டவர்கள் தான் என்று திரும்ப திரும்ப நிரூபித்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல, நீங்கள் அப்படியாகவே வாழ்கிறீர்கள். சாக்கடை பன்றி போல் என்று நான் உங்களை சொல்லவே மாட்டேன். அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் எதையோ சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா, அதனால் நான் அதை சொல்லலை, அப்படி சொல்ல விரும்பலை. அண்ணன் சீமான் சாட்டை துரைமுருகனுக்கு பயப்படுகிறார்.
அப்படின்னு நான் சொன்னேன். சாட்டை துரைமுருகனை தூக்கி தூர வீசுங்கள், அதுதான் சீமானின் கட்சிக்கு நலம் பயக்கும் என்றும் நேற்றைய வீடியோவில் சொன்னேன். ஆனால் அது உங்களுக்கு ஏற்புடையதா இல்லை. உங்களுடைய கமெண்டை பார்த்தா அது ஏற்புடையதா இல்லாத மாதிரியான நிலையில தான் தெரியுது. நான் சொல்வது ஏற்புடையதாக இல்லை. ஆனால் இப்போ வந்து என்ன நடந்திருக்கு? அண்ணன் சீமான் பேசிய வீடியோ, பேசிய இல்லை, உளறிய, உளறியன்னு சொன்னால் கூட அதுவும் தப்பு. அதையும் கடந்து, அதாவது தன்னை மீறி தன்னை மறந்த போதையில் சரக்கு சரக்கு பார்க்குற வேலை. ஆமாம், ஏன்னா அண்ணன் அப்பப்போ இந்த கராத்தே குங்கு பயிற்சிலாம் செய்தார்ல, டென்னிஸ் இது விளையாட போகிறார்ல, அப்போ உடல் வலி அதிகமாயிரும், உடல் அசதி ஆயிடுது. அப்போ அதை உடல் வலியை அந்த அசதியை நீக்கி கொள்வதற்காக அண்ணன் செய்யக்கூடிய அந்த குடி, அந்த குடி தர்மம் இருக்குல்ல, அந்த குடி வந்து அண்ணனை அத்தனை கீழ்த்தரமான அளவில், ஏற்கனவே அண்ணன் பேசினார்னாலே கீழ்த்தரமாக தான் பேசுவார். போன வைடாங்க அப்படிம்பாரு. நான் ஏன் வாயால் சொல்லிக்கிட மாட்டேன், அவ்வளவு கீழ்த்தரமாக அண்ணன் பேசுவார். இன்னும் அதை விட பொட்டமானேயே வந்து மயிறு அப்படி இப்படிலாம் நிறைய பேசியிருக்கார் அண்ணன். எல்லாமே போதையில் தான். இந்த மாதிரி பேசக்கூடிய அண்ணன் இப்போ புதிதாக ஒன்றை பேசியிருக்கிறார். அது யார்கிட்டையும் ஃபோனில் பேசின மாதிரியும் தெரியல, வேற தனி அறையில் தான் நல்ல போதையில் ஒரு 3 பேரோ அல்ல 4 பேரோ அல்ல 5 பேரோ அந்த முன்னணி தலைவர்களாக, வேற யாரும் இருக்கச்சில அண்ணன் நிச்சயமாக பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேற யாரும் இருக்கும்போது நிச்சயமாக சீமான் பேசியிருப்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த முன்னணி தலைவர்களாக அல்லனா அவர் முன் நிற்க வேண்டும், அவர் பின் செல்லும் போது நம் முன் வர வேண்டும் என்று கனவு கொண்டு கொண்டிருக்கிற அல்லது கால்வார காத்து கொண்டிருக்கிற ஒருவன் செய்த கீழான வேலைதான் இந்த ஆடியோ லீக். நிச்சயமாக அண்ணனை வீழ்த்துவிட்டு அவன்தான் பீடம் ஏற வேண்டும். அண்ணன் எப்போது காலியாவான், திண்ணை எப்போது நமக்கு அப்படின்ட்டு இருப்பான்ல, அந்த ஒருவனால் இந்த ஆடியோ லீக் செய்யப்பட்டிருக்கு. அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டுருங்க மக்களே.
நீங்க தப்பானவங்க தம்பி. இவன் வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த ஆளு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓடு மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறான். அதுல கருணாநிதி அக்கா பொண்டைக்குள்ள நுழையிறான். முரசொலி மர அம்மா பொண்டைக்குள்ள நாடு பொண்டே. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான். அவன் பல பொண்டாட்டிகள்.
சரி, கேட்டுட்டீங்களா? ஆடியோவை கேட்டாச்சா? அண்ணன் சீமான் கடும் போதையில் என்ன பேசியிருக்காரு பாருங்க. திமுக தலைவர்களையும் ஆரம்ப காலத்திலிருந்து திமுக தலைவர்களையும் திமுகவை சார்ந்த பெண்களையும் தலைவர்களுடைய அம்மாமார்களையும் எம்ஜிஆரையும் கலைஞரையும் பேரறிஞர் அண்ணாவையும் எத்தனை கீழ்த்தரமாக அன்னை அவருடைய வாழ்வியலை வாழ்க்கையை அப்படி இன்னும் கொச்சையாக வேண்டுமென்றே அவர்களை அநாகரிகப்படுத்த வேண்டும், அவதூறு செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு கீழ்த்தரமாக அன்னை பேசியிருக்கார், சீமான் பேசியிருக்கார். இந்த பேச்சு என்பது உங்களுக்கு ஒப்புமை உடையதா? அவர் நல்ல போதையில் இவர்களை திட்டுகிறார்னா என்னதுனால இந்த காரியத்தை சீமான் செய்கிறார்னா இதனாலனா தான் ஒருபோதும் நிறைய தம்பிகள் வந்து இப்போ ஒரு நம்ம வீடியோவிலே ஒரு பின்னூட்டத்தில் ஒரு தம்பி சொல்லியிருந்தான், அதாவது முதல்வர் அவர்கள் மரணித்தால்தான் எங்களுக்கு வாழ்வு வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த பின்னூட்டத்தில் சொல்லியிருந்தான். அதெல்லாம் தப்பு. யாருடைய மரணமும் நமக்கு வாழ்வை தந்து விடாது. அந்த மாதிரியான எண்ணங்களே வந்து வேரூன்றுகிறது என்றால் நீ வந்து நிச்சயமாக ஒரு வன்முறையாளன் தான், வெறியாட்டம் பிடித்தவன் தான், மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவன் தான். உன்னை நான் வெறுமூட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். நிச்சயமா நான் வந்து நாம் தமிழர் தம்பிகளை வெறுமுட்டி என்று தான் அழைக்கிறேன். அதில் நான் பெருமை கொள்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது. ஒருவனை வீழ்த்துவது என்று இது என்ன போர் முறையா? அந்த காலத்தில் போர் பண்ணுவாங்களே, கத்தி எடுத்து சண்டை போடுவாங்களே, அதே மாதிரி எதிரி தலைவரை கொன்று விட்டால் நாம் அரசாளலாம், கொடியேற்றி விடலாம், அரண்மனையை கைப்பற்றி விடலாம் அப்படிங்கிற மாதிரியான போர் முறையா இது? இது ஜனநாயக முறை, வாக்கெடுப்பு முறை. இதில் வென்றால்தான் ஆட்சி அதிகாரம்லாம் கிடைக்கும். அது தெரியாமலா, அது புரியாமலா முட்டாள்தனமாக அவன் சாக வேண்டும், இவன் சாக வேண்டும், நான் அரியணை ஏற வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்ற வெறுமுட்டி தம்பிகளைப் போல அண்ணன் சீமானும் அதே கனவைத்தான் கண்டு கொண்டிருக்கிறார். யார் எந்த கருத்தில் பேசியிருந்தாலும் சரி, என்னுடைய கருத்து இதுதான். அண்ணன் சீமானுக்கு வந்து திமுக தலைமையை முழுவதுமாக பிடிக்கவில்லை. அதாவது ஆட்சி அதிகாரம் அவர்கள் நடத்துகிறார்கள், அதனுடைய போக்கு அல்லனா அவர்களுடைய முறை பிடிக்கவில்லை என்று பொருள் அல்ல. திமுக தலைமை வலிமையாக இருக்கும் வரை நாம் வந்து ஆட்சி பீடத்திற்கு நிச்சயமாக ஏற முடியாது. திமுக தலைமை மொத்தமும் குடும்பத்தோடு அப்படிங்கிற மனநிலையில் அண்ணன் இருக்கார். ஈழத்தில் எப்படி ஈழ உறவுகளெல்லாம் போனார்களோ, போரில் மாண்டு போனார்களோ, அதே போல திமுக தலைமையினுடைய குடும்பத்திற்கு மொத்தமாக ஏதாவது வந்து விடாதா அப்படிங்கிற வெறி, வன்மம், ஆதங்கம், ஆவேசம் அத்தனையும் சீமானுடைய உள்ள கிடக்கையில் அடங்கி கிடப்பதுதான் வார்த்தையாக குடியில் அந்த போதையில் வெளியேறி அவர்களை அசிங்கமாக, அவதூறாக, அநாகரிகமாக தலைவர்களை இழிவுபடுத்தி இந்த நாட்டின், இந்த தமிழ்நாட்டின், இந்த மாநிலத்திற்கு முன்னேற்றத்திற்கு எத்தனை பெரிய சாதனைகளை, எத்தனை பெரிய தியாகங்களை செய்த தலைவர்களை, எத்தனை திட்டங்களை கலைஞர் கொண்டு வந்திருக்காரு. எண்ணிலடங்கா திட்டங்கள் நம்ம சொல்லி மாளாது. அந்த அளவு சொல்லி சொன்னாலும் இந்த தருதலைகளுக்கு புரியாது, தற்குறிகளுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் தெரிந்து கொண்டால் போதும். மகிழ்வுகரமான மகிழ்ச்சிகரமான திட்டங்கள் இப்போது எத்தனை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டிருப்பவர்கள் உயிரோடு இருந்தால் நான் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற அந்த வெறி வன்மம் பிடித்த இந்த சீமான், நான் இதைத்தான் சொல்றேன், இது வந்து இதுதான் உண்மை. சீமானுடைய மனதில் இருப்பதுதான் உண்மை. இந்த வன்மம் பிடித்த இந்த சீமான் அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக திமுக தலைவர்களையும் மகளிர்களையும் மோசமாக பேசுகிறான். அதை ஒருவன் அப்படியே ஆடியோ எடுத்து தெரியாம, யாரு சீமானுக்கு தெரியாம ஆடியோ எடுத்து, ஏன்னா அவன் வந்து கோடாரி வைத்து கொண்டு இருக்கிறான் பின்னாடி. நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இவன் தோளில் கோடாரி போட்டிருக்கான், இவன் பின்னாடி கோடாரி வச்சிருக்கான், எவன் பெஸ்ட்டுன்னு பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். தோளில் கோடாரி போட்டிருப்பவன் இடும்பன் கார்த்திகன், பின்னாடி கோடாரி வச்சிருப்பவன் சாட்டை துரைமுருகன். அப்ப எவன் உனக்கு தேவை? இருவருமே தேவையில்லை, நீக்கி தொலை அப்படின்னு நான் சொன்னா அது உனக்கு வந்து தேவையற்றதா தெரியும். ஆனா அதை விட தலைவனே தருதலையாக இருக்கிறான், அவன் ஒரு வன்முறையாளனாக இருக்கிறான் அப்படின்னு பார்க்கிற போது வன்முறை எண்ணம் தான் அவனுடைய வார்த்தையில் அவன் போதையில் இருக்கும்போது வெளிப்படுது. அப்ப அப்படிப்பட்ட தலைவன் ஒருபோதும் தலைமைத்துக்கு பொறுப்பானவன் அல்ல, தகுதியானவன் அல்ல. அப்படிப்பட்டவன் நிச்சயமாக தரணி ஆளுவது நடவாத காரியம். அப்படி நடந்தா அந்த இந்தியா நாசமா போய்கிட்டு இருக்கே, அதே நிலை தமிழ்நாட்டுக்கும் வரும் அப்படிங்கிறதையும் இந்த சீமானை பின்பற்றுகிறவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ இதற்கெல்லாம் திமுக இத்தனை கீழ்த்தரமாக பதிவிட்டவர்களுக்கு நீங்க வெறுமனே களமாடுவது, இந்த ட்விட்டர்ல களமாடுவது, எக்ஸ் தளத்துல களமாடிலாம் வந்து ஒன்றும் சாதிக்க போறதில்லை.
நீங்கள் வந்து களமாட வேண்டியது தெருமுனையில் களமாட வேண்டும். சீமானினுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஏன் தயாராக இல்லை? திமுக தொண்டர்கள், அதனுடைய தோழமை கட்சி தொண்டர்கள், திக தொண்டர்கள், நீங்கள்லாம் தயாராக இருக்கணும்ல. நீங்கள் அதை செய்ய வேண்டும்ல. அதற்கு ஏன் நீங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறத நினைக்கும்போது, அப்போ நீங்களும் வந்து அப்போ நம்ம ஒரு பதவியில் இருந்தால் போதும், நமக்குன்னு ஏதாவது இப்போது நான் இருக்கிற ஊர்லையா, ஆமாம், அதாவது எல்லாம் பட்டவர்த்தனமாக நான் வந்து எதையும் ஒளிச்சு மறைச்சி பேசுகிற ஆள் இல்லை. திமுக தொண்டர்களுக்குன்ட்டு மேலே இருந்து செலவுக்குன்னு பணம் கொடுத்து விட்டா, இங்கே உள்ள கிளை செயலாளர் அப்படி கொஞ்சமாக அப்படி கொடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே பதுக்கி கொள்ளக்கூடிய ஒரு கிளை செயலாளரும் இருக்கார் நான் இருக்க ஊர்லேயே. அப்போ அவர் அதுக்கு பிறகு திமுகவுக்கான எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். அவருக்கு செய்ய தெரியவும் தெரியாது. திமுகவுடைய நகர்வுகள் என்ன, அதனுடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, அதுவும் தெரியாது. எதுவும் தெரியாதவர்களை திமுக செயலாளர், எது இந்த கிராமப்புறத்தில் உள்ள கிளை செயலாளர் அப்படின்னு திமுக நியமிச்சிருக்குன்னா அப்போ அது எதுக்கு? அப்போ அந்த காசு பங்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான். அதை காசில் பாதியை பங்கு வைப்பார், பாதியை அவர் வீட்டுக்கு கொண்டு போவார். இது பங்கு வைங்க அப்படிங்கிறது என்னுடைய பிரச்சனை இல்லை. அந்த மாதிரியான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். திமுகவுடைய கொள்கைகளை, திட்டங்களை, நலத்திட்டங்களை பற்றி மக்களிடம் ஒரு தெருமுனை பிரச்சாரமாக ஒரு நாளைக்கு 5 நிமிடம் பேச முடியாதா? பேசக்கூடாதா? ஒரு டீ கடையிலிருந்து பேச முடியாதா? நாங்கள் என்ன திட்டங்கள் செய்திருக்கோன்ட்டு. அதே நேரத்தில் இந்த சீமானை முகத்தோல் உரிக்கணுமா இல்லையா? இவன் விஜயலட்சுமி கூட எப்படி, யாழ்மதி கூட எப்படி, இன்னும் 2 பெண்கள் அவர்களெல்லாம் எப்படி நாசம் செய்தான். இன்னும் கூட நடிகை ஒருவர் இருக்கார், அவரை எப்படி ஏமாத்தினான் காசு கொடுக்காம, அதெல்லாம் பேசி தோல் உரிக்கணும்ல. சீமானுடைய இந்த கிளிப்பிள்ளைகளாக இருக்கும் இந்த வெறுமுட்டிகள் முன்னாடி சீமானை தோல் உரித்து அவனை தொங்க விட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டு போக வைக்கணும்ல.